இப்போ தெரிகிறதா கோவில் கும்பாபிஷேகம் போது கழுகு ஏன் வட்டமிடுகிறது என்று? இதுதான் விஷயமே. ஒரு கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெறும் போது வானில் தோன்றும் கழுகு கோவிலை சுற்றி பலமுறை வட்டமிட்டு பறப்பதை பார்த்து மக்களும் பக்தர்களும் அதிசயத்தில் உறைந்து விடுகிறார்கள். இது சாதாரண இயற்கை நிகழ்வு என பெரும்பாலானோர் நினைத்தாலும் இது ஒரு நிகழ்வு பண்டைய புராணங்கள், வேதங்கள் மற்றும் ஆன்மீக மரபுகளில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக இது புனித சக்தியின் வருகையையும் இறைவனின் அருளை பக்தர்களுக்கு பகிரும் தருணமாகவும் கருதப்படுகிறது. புராணங்களில் கருடன் பெரும் தெய்வீக சக்தியாக வர்ணிக்கப்படுகிறார். கருடன் என்பது வெறும் பறவை அல்ல, அது விஷ்ணு பெருமானின் வாகனமாகவும் பிரபஞ்ச சக்தியின் பிரதிநிதியாகவும் உள்ள ஒரே உயிரினம். கிரேத யுகம் முதல் தான் கருடனின் புகழ் பரந்து பரவி வருகிறது. பகவத புராணத்தில் வரும் வகையில் கருடன் சுப்பிரமணியரின் மேல் பாசங்களை தளர்த்தியும் ராமாயணத்தில் ஹனுமான் ஒப்போட வெகுஜனத்தை காப்பாற்றியும் வர்ணிக்கப்படுகிறார். பூர்வ புண்ணியம் கொண்ட தலங்களில்தான் கருடன் தோன்றி வட்டமிடுவார் என்பதையும் நம் முன்னோர்கள் நம்பினர். கும்பாபிஷேக தினம் என்பது ஒரு கோவிலின் சக்தியை மீள உருக்கி புதிதாக ஆவி ஊதப்படும், சுத்திகரிக்கப்படும் புனித பூஜைகள் மூலம் தெய்வீக சக்தி மீண்டும் கோவிலுக்குள் வரவேற்கப்படும் நாளாகும். இந்த விழாவின் முக்கிய பகுதி சன்னதியில் உள்ள மூலவருக்கு அபிஷேகங்கள் செய்து ஹோமங்களுடன் அந்த சக்தியை தூண்டுவதுதான். அந்த சமயத்தில் வானில் தோன்றி அந்த இடத்தை வட்டமிட்டு பறக்கும் கழுகு அந்த புனித சக்தியை உணர்ந்து வருவது போலவே இருக்கிறது. கருடன் வருகை தரும் இடம் தீர்த்த ஸ்தலமாகவே கருதப்படும். அதுபோல் அந்த தருணத்தில் பக்தர்கள் கோவிலில் இருந்து தரிசனம் செய்தாலோ, தீர்த்த ஸ்நானம் செய்தாலோ அல்லது மனதார வேண்டுதல்கள் செய்தாலோ அது அவசியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை வலிமையாகவே உள்ளது. பக்தர்கள் அதை ஒரு சாஷாத் அருள் தரிசனமாகவே பார்க்கிறார்கள். கழுகு வரும் அந்த தருணம் கோவிலுக்கே வாகனத்தில் ஒருபடி மேலான பாக்கியம் கிடைத்ததற்கான அறிகுறியாகவே விரிவாக புரியப்படுகிறது. முன்னோர்களின் நம்பிக்கைகளின்படி கழுகு பறக்கும் தருணத்தில் பக்தர்கள் சிருஷ்டியில் கலந்து இயற்கையோடு இணைந்து இறைவனின் சக்தியை உணர்கிறார்கள். இது மனதை தூக்கும் தருணமாக செயல்படுகிறது. பக்தர்கள் வாழ்நாளில் ஒரு முறை கூட இந்த நிகழ்வை நேரில் காணும் பாக்கியம் பெற்றால் அது அவர்களின் வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமையும். கஷ்டங்கள் விலகி நலன்கள் விரைந்து வரும் என்பதே பலரின் அனுபவ குரல். இந்த நிகழ்வு நிகழும் தருணத்தில் கோவில் முழுவதும் ஒரு அதிசய அமைதி, ஆனந்தம் மற்றும் இறை பற்றி நிரம்பியிருக்கும். சிலர் இப்படியான நிகழ்வுகளை காணும்போது கண்ணீர் விட்டு உருகுவார்கள்.
ஏனெனில் அவர்கள் உள்ளத்தில் தாங்கள் தரிசனம் செய்த அந்த கடவுள் உண்மையில் அந்த இடத்தில் இருப்பதை கழுகு உறுதிப்படுத்தி வந்துவிட்டது என்ற நம்பிக்கையால். கொன்சா ஒரு பறவை எந்த இடத்தில் புனித சக்தியை உணர்கிறதென்பதை உணர்ந்து அந்த இடத்தில் வந்து வட்டமிட்டு பறக்கும். இந்த கேள்விக்கே பதிலாகவே கழுகு என்பது கருடன் என்பதும் அந்த கருடன் விஷ்ணுவின் தூதராகவே அந்த இடத்தில் அருள் பொழிகின்றார் என்பதும் நம்மிடம் மனதார பதிலளிக்கிறது. ஆகையால் ஒரு கோவிலின் கும்பாபிஷேகத்தில் கழுகு வட்டமிடுவது என்பது புனித சக்தியின் உச்சக்கட்டம் நிகழும் தருணத்தை நேரில் காணும் பெரும் ஆன்மீக அனுபவமாகும். இது பக்தர்களுக்கு இறைவனின் அருளை பெற்றோம் என்ற உறுதியையும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையையும் கொடுக்கும் அரிய தருணமாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.